அழிவின் ஆரம்பம் பொய் என்ற கருத்தை உணர்த்தும் ஒரு சிறுகதை. யார் பெரியவர்? பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இருவரும் சிவபெருமானை சந்தித்து தீர்ப்பு வழங்கச் சொன்னார்கள். உடனே அவர், உங்களில் யார் என்னுடைய திருமுடியை அல்லது திருவடியை காண்கிறீர்களோ அவரே பெரியவர் எனச் சொல்லி வானுக்கும் மண்ணுக்குமாக பெரிய ஜோதி வடிவாகி நின்றார். திருமால் பன்றி உருவம் கொண்டு பூமியை குடைந்து சென்று திருவடியை காண புறப்பட்டார். பாதாளம் வரை போயும் அவரால் காண முடியவில்லை. பிரம்மா அன்னப்பறவையின் வடிவம் கொண்டு திருமுடியை காண புறப்பட்டார். உயர உயர பறந்தும் அவரால் காண முடியவில்லை. அச்சமயத்தில் தாளம்பூ ஒன்று மேலிருந்து கீழ் நோக்கி விழுந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த பிரம்மா, நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். தன்னை பற்றி பெருமையாக சொல்லிக்கொள்ள நினைத்த தாளம்பூ, நான் சிவபெருமானின் தலைமுடியை அலங்கரித்து இருந்தேன், அங்கிருந்துதான் வருகிறேன் என்றது. உடனே பிரம்மா, இவ்வளவு உயரப் பறந்து வந்தும் நம்மால் திருமுடியை காண முடியவில்லை. போட்டியில் ஜெயிக்க வேண்டுமானால் திருமுடியை பார்த்தாக வேண்டும். எனவே இந்த தாளம்பூவை சாட்சியாக்கி திருமுடியை பார்த்து விட்டதாக சொன்னால் என்ன என்று யோசித்தார். நயமாக பேசி தாளம்பூவை அதற்கு சம்மதிக்க வைத்த பிரம்மா சிவபெருமானிடம் வந்து, நான் உங்கள் திருமுடியை கண்டுவிட்டேன், அதற்கு சாட்சி உங்கள் தலையிலிருந்த இந்த தாளம்பூ என்றார். இருவரும் சேர்ந்து பொய் சொன்னதை கேட்ட சிவபெருமான், என்னை மீறி உன்னால் என் திருமுடியை பார்க்க முடியாது, அப்படி இருக்க என்னிடமே பொய் சொல்கிறீர்களா என கோபம் கொண்டார். அத்தோடு என்னிடம் பொய் சொன்னதால் உனக்கு உலகில் எங்கும் கோயில் இல்லாது போகட்டும் என்று பிரம்மாவுக்கும், இனி நீ என் பூஜைக்கு உகந்த மலரல்ல என்று தாளம்பூவுக்கும் தண்டனை கொடுத்தார். அதனால்தான் பிரம்மாவுக்கு தனி கோயிலும் இல்லை, சிவ ஆலயங்களில் பூஜைக்கு தாளம்பூவும் பயன்படுத்தப்படுவதில்லை. நீதி: அழிவின் ஆரம்பம் பொய்.